Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கௌதம் வாசுதேவ மேனன் இயக்கத்தில் வேல்ஸ் இண்டர்நேஷனல் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் வருண் ஹீரோவாக நடித்து வந்திருக்கும் படம் ஜோஷ்வா இமைபோல் காக்க. ஹீரோ வருண் பழம்பெரும் காமெடி நடிகர் ஐசரி வேலனின் பேரன், ஐசரி கணேஷின் மைத்துனர். ஹீரோவாக ஆக்ஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நடித்திருக்கிறார் வருண். படம் முழுக்க ஆக்ஷனில் தூள் பறத்துகிறார். சேசிங் செய்து கொண்டே செம எனர்ஜியுடன் நடித்திருக்கிறார் அவர். இதில் ஏற்றிருப்பது ஒரு கான்ட்ராக்ட் கில்லர் கேரக்டர். வேடத்துக்கு ரொம்பவே பொருந்துகிறார், நன்றாகவும் பண்ணியிருக்கிறார். படத்தின் மேக்கிங் ரொம்ப நன்றாக இருக்கிறது. Airport surrounding, star hotel car parking மற்றும் கிச்சனில் அதிரடி சண்டை காட்சிகளில் வெளுத்து வாங்கியிருக்கிறார் நாயகன் வருண். இவர் தவிர செகண்ட் ஹாஃபில் வரும் ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் நடித்திருக்கிறார் கழுகு கிருஷ்ணா. ஆங்கில பட பாணியில் பரபரப்பான காட்சியமைப்புகள். இது ஏதோ ஒரு ஆங்கில படத்தின் தழுவலாக இருந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஹீரோ ஜோஷ்வா வருணுக்கு ஹீரோயின் ராகியை கொல்ல வேண்டும் என்று ஒரு அசைன்மெண்ட் வருகிறது. அதற்கான அட்டம்ப்டில் இறங்குகிறார். ஆனால் அவள் மீது இம்ப்ரெஸ் ஆகி அதன் பிறகு அவளை காப்பதற்காகவே படம் முழுக்க ஆக்ஷன் செய்கிறார். வேறொரு கும்பல் அவளை கொலை செய்ய துடிக்கிறது. சராமாரியாக துப்பாக்கி சூடு மற்றும் கத்தி குத்து கொலைகள் படம் முழுக்க ஆக்கிரமித்திருக்கிறது. கொலை கும்பலிடமிருந்து சிக்கியிருக்கும் ஹீரோயின் ராகியை எப்படியெல்லாம் காப்பாற்றுகிறார் வருண். முதலில் அவாய்ட் செய்யும் ராகி பின்னர் ஏற்றுக்கொள்வது, படுக்கையை பகிர்ந்து கொள்வதெல்லாம் இங்கிலீஷ் பட பாணியில் பண்ணியிருக்கிறார் டைரக்டர் கௌதம் மேனன். வருண், கிருஷ்ணா, ராகி, டிடி, கிட்டி, மன்சூர் அலிகான், விசித்ரா நடித்திருக்கிறார்கள். பொசுக்கென்று போய்விடும் சின்ன கேரக்டரில் நடித்திருக்கிறார் மன்சூர் அலிகான். நெகட்டிவ் கேரக்டரில் வரும் கிருஷ்ணா மற்றும் ஹீரோ வருண் இருவரும் வேறு ஒரு கோஷ்டியால் துரத்தப்பட, அப்போது பாலத்தின் சுவற்றை பிடித்து தொங்கும்போது சின்ன வயது ஃப்ளாஷ்பேக் இருவருக்குள்ளும் வந்து அவர்கள் பால்ய சிநேகிதர்கள் என்பதை உணர்கிறார்கள். இருவரும் அடையாளம் கொண்டு கொண்டு பேசுவது டிஃப்ரெண்ட் திங்கிங் என்றாலும் தியேட்டரில் கொல்லென்று சிரித்து விடுகிறார்கள். ஆக்ஷனில் மற்றும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் காட்சிகளில் ஹீரோ வருணின் பங்கு சிறப்பாகவே உள்ளது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. ஃப்ளாஷ் தியேட்டர் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.